Come não, não, é, não é? கொஞ்சம் <laughs> கொஞ்சம் <laughs> சா <laughs> நீகண்ட கொஞ்சம் வாட்டர் தர 골상이좋으셨아 <목소리도>

அண்ணா ராம ரெனா ராம ரெனா எங்க ரேனா அப்பா கேக்க இதோ ஒளியே ஊர்ல இருந்து அடிக்கு வருது டபுள் லெக் அடிச்சதுல சைடுல ஒடிச்சது அந்த டைம்கா 12వ రౌండ్లో సేఫ్ హ వీడియో చూస్తున్న లైవ్ மண்டல நஞ்சாவ சேலாக குத்தப்பூர்

मन त कमाल

ಮತ್ತಿಡ ಕ್ಯಾಮರಾ ಕಟ್ಟಡ ಸಕ್ಕ ಕ್ಯಾಮರಾ ಕೇಳಿ